கழக பொதுச் செயலாளர் நாளைய முதல்வர் அண்ணன் டிடிவி அவர்களை வணங்கி கடலூர் மேற்கு மாவட்டம் கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பாக காட்டுமாடி பேரூராட்சியில் மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற கடலூர் நகர கழக நிர்வாகிகள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் தம்பு என்ற கோவிந்தராஜ் அவர்களே, நகர ஏ ஜான் சட்டப்படி செல்லும்படி அரசாணை நிறைவேற்ற அண்ணாவுக்கே அந்த புகழ் சேரும். நாடு முழுவதும் இந்தி மொழி படிக்க கட்டாயப்படுத்திய கட்டாயப்படுத்துவதால் முன்மொழி.
கடலூர் மேற்கு மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் சீரணி அரங்கில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மக்கள் செல்வர் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் ராமமோகன் எம் சி தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட கழக துணை செயலாளர் எஸ் நாராயணமூர்த்தி துவக்க உரையாற்றினார். நகர கழக செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் ஆர் முத்துப்பாண்டியன் வரவேற்புரையாற்றினார். தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் ராமதாஸ், தலைமை கழக பேச்சாளர் குமார், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தராஜுலு ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இதில் மாவட்ட கழக ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் ஐயப்பராஜா நன்றி உரை கூறினார்.
இந்த அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் எங்கள் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் பரங்கிப்பேட்டை பேரூராட்சி மன்ற உறுப்பினரும் எனது பாசமிகு அண்ணன் திரு.
இங்க காசு கொடுத்தெல்லாம் மக்களை நீங்க கூட்ட வேணாம். யார் எந்த மக்கள் வராங்களோ நம்ம நிர்வாகிகள் நம்ம மக்கள்கிட்ட சொல்லுங்க, அவங்க தானா வருவாங்க. அவங்க பிறந்தது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல காஞ்சியில பிறந்தாரு. காஞ்சியிலே பள்ளி படிப்பை முடிச்சாரு. ஏன்னா அண்ணாவை பத்தி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமா.
அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறு பிறந்தநாள் விழாவிற்கு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து தலைமை உரையாற்றிய அண்ணன் மாவட்ட கழகச் செயலாளர்.